இது மாதிரி புதிய புதிய வீடியோக்களை பார்க்கணுமா? எம்சிபி புஷ்பா யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அது கொண்டு அன்பான வாழையில எதிரே பரப்பி,
அன்பான வாழையில எதிரே பரப்பி,
அன்பான வாழையில எதிரே பரப்பி,
சம்பா நெல்லு ஆயிரம் செங்கலம்,
ஐயா சீவன் சம்பா நெல்லு ஆயிரம் செங்காலம்,
சம்பா நெல்லு ஆயிரம் செங்கலம்,
சிதறாமல் பதறாமல் பச்சரிசி குத்தி,
சிதறாமல் பதறாமல் பச்சரிசி குத்தி,
ஐயா சிதறாமல் பதறாமல் பச்சரிசி குத்தி,
சிதறாமல் பதறாமல் பச்சரிசி குத்தி,
ஆவின் பால் புடவிட்டு தலைகாணம் செய்து,
ஆவின் பால் புரியிட்டு தயிர்
ஐயா ஆவின் பால் புடவிட்டு தலைகாணம் செய்து, ஐயா அன்பான புளியண்ணம் தயிரண்ணமாக,
அன்பான புளியண்ணா தயிரண்ணமாக,
ஐயா அன்பான புளியண்ணம் தயிரண்ணமாக,
அன்பான புளியண்ணா தயிரண்ணமாக,
ஐயா தாவிய வாழைக்காய் கத்தரிக்காயும்,
தாவிய வாழைக்காய் கத்திரிக்காயும்,
ஐயா தாவிய வாழைக்காய் கத்தரிக்காயும்,
தாவிய வாழைக்காய் கத்திரிக்காயும்,
ஐயா ஆவலி காவலி மாம்பழமும் கூட,
ஆவல்லி காவல்லி மாவல்லி கூட, அப்படியே உக்காரு, எல்லாம் உக்காரு.
ஐயா ஆவலி காவலி மாவலி கூட,
ஆவல்லி காவல்லி மாவல்லி கூட அப்படியே உக்காரு.
ஐயா அன்பான புளியண்ணம் தயிரண்ணமாக,
அன்பான புலி அண்ணா தயிர் அண்ணமாக,
ஐயா அன்பான புளியண்ணம் தயிரண்ணமாக,
அன்பான புலி அண்ணா தயிர் அண்ணமாக,
ஐயா சுவையான மாம்பழம் ரசாலி கூட, ஐயா சுவையான ரசாலி வாழைப்பழம் கூட, ஐயா ஆவல்லி காவல்லி மாவல்லி கூட,
துவரம் பருப்பு
ஐயா துவரம் பருப்புடன் தலைய சதாட்டம்,
துவரம் பருப்புடன் சகல பதார்த்தம்,
ஐயா துவரம் பருப்புடன் சகல பதாரட்டம், ஐயா சொல்லிய 108 விஷயதில்லையும்,
சொல்லிய 108
ஐயா துல்லிய 108 விஷயதில்லையும்,
அரைக்கீரை சிறுகீரை வெந்தயமும் முச்சை,
ஐயா சரக்கீரை சிறுகீரை வெந்தயமும் முஸ்தை,
தமட்டங்கா புடலங்கா பாகக்காய் முல்லை,
ஐயா தமட்டாங்க படலாங்க பாவாக்கா முல்லை,
ரத்தாளி வாழைப்பழம் மாம்பழமும் கூட,
ஐயா ரசாலி வாழைப்பழம் மாம்பழமும் கூட,
ரத்தாளி வாழைப்பழம் மாம்பழமும் கூட,
ஐயா ரசாலி வாழைப்பழம் மாம்பழம் கூட,
திடமான வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு,
ஐயா திடமான வெற்றிலை பார்க்கும் சொன்னாமோ,
திடமான ஆயிரம் தேங்காய் உடைத்து,
ஐயா திடமான வெற்றிலை பார்க்கும் சொல்லாமோ,
திடமான ஆயிரம் தேங்காய் உடைத்து,
ஐயா திடமான ஆயிரம் தேங்காய் உடைத்து,
திடமான ஆயிரம் தேங்காய் உடைத்து,
ஐயா திடமான ஆயிரம் தேங்காய் உடைத்து,
துள்ளிய வீசியடி 108 நெய்யும்,
ஐயா சொல்லிய 108 விஷயதில்லையும்,
தீபமுடன் சாம்பிராணி வத்தி கற்பூரம்,
ஐயா தீபமுடன் சாம்பிராணி வத்தி கற்பூரம்,
தீபமுடன் சாம்பிராணி வத்தி கற்பூரம்,
ஐயா தீபமுடன் சாம்பிராணி வத்தி கற்பூரம்,
அலங்கார தீபம் அதை ஆராதனை செய்து
ஐயா அலங்கார தீபமுடன் ஆராதனை செய்து.
கோவிந்தமே.
கோவிந்தா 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 கோவிந்தா
ராதாரமண கோவிந்தா கோவிந்தா, ஆஞ்சநேய வரத கோவிந்தா கோவிந்தா, லட்சுமி சமேத கோவிந்தா கோவிந்தா.
அத்தான் என்ன சொல்றீங்க?
நாராயணா நாராயணா, இந்த எளியவனால் சிறந்த முடிந்த அளவு சிறிய உணவானது ஏற்பாடு செய்திருக்கிறேன்.
ஏழையால்
சரி மாதவா, எங்கள் அத்தானுடைய அன்பை பார்த்தியா?
ஆண்டவா. ஆமா ஆமா,
அத்தான் என்னால முடிந்தது.
நாராயணா. ஆமாம்
ஏய் வைடா, என்ன பாடுகள் அதுக்காக
அவசரப்படாதீங்க, இன்னும் படைக்கல, அவசரப்படாதீங்க.
இந்த யாழையால் முடிந்த உணவை வைத்திருக்கின்றேன் அப்படி என்று தெரிவிக்கின்றார்.
ஆமா,
ஆமாம்.
இந்த விருந்தை பார்த்தால் இது எனக்கு எப்படி தெரியும் தெரியுமா?
பார்த்தால்
எப்படி
இது என்ன விருந்து பாருங்கள், விதுரர் வீட்டில் எது விருந்து பாருங்கள்.
என்ன விருந்து பாருங்கள்,
இது எத்தனை வகை என்று என்னால் சொல்ல முடியாது.
எத்தனை வகை என்று என்ன சொல்ல முடியாது.
அத்தான் விதுரர் வீட்டில் அன்பாய் எனக்கு அளித்த
என்ன விருந்து
பாருங்க
மாதவா, அமர்றா மாதவா, இந்த விருந்தை பார்க்கும் பொழுது தேவ உலகத்திலே வருடத்துக்கு ஒரு முறை தெய்வேந்திரனானவன் ரதம் என்று சொல்லும்படியான 100 கோடி தேவர்களை வர செய்து அந்த
சாமி உட்காந்து. ஆமா ஆமா, அவசரப்படாதீங்க, யாரும் படைக்கல ஒண்ணும். ஆமா, வர செய்து எடுக்கல.
100 கோடி தேவர்களுக்கும் விருந்து அளிப்பான்.
ஆமாம். ஓ, விருந்து வருது ஒரு முறை தேவ விருந்து
தேவ உலகத்திலே விருந்து அளிப்பதை போல இந்த இப்ப விருந்தை பார்க்கும் பொழுது வைதா இருக்கட்டும், அப்பே
அதிபதி போல. ஆமா ஆமா, தேன் பாட்டில் இருக்குது சாமி, காலை எடுத்து போதும் போதும் போதும். இல்ல இல்ல,
அப்பேற்பட்ட விருந்து.
விருந்து.
இந்த விருந்தை பார்த்தால் இன்னதுதான் இருக்கு, இன்னதுதான் இல்லை அப்படின்னு என்ன கண்டுபிடிக்க தெரியுதா பாரு.
ஆமா, இல்லை. பரவாயில்ல சாமி, எல்லாத்துலயும் 5-5 கிலோ படிச்சுக்கிறாங்க, போதும் அவங்களால முடிஞ்சது.
திடீர்னு வைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க,
அடுத்த வருஷம் படைக்கிறாங்களா சொல்லிட்டு ராஜா என்ன படைக்கலாம் கோச்சிட்டு போட சொல்லிக்கிறார்.
வடநாட்டுல போனா வடநாட்டுல யாதவாளுக்கு இந்த உபயத்தை கொடுத்துருவாங்க.
ஆமா ஆமா, செய்யறதுனால
அது வருடம் வருடம் அவங்க செய்யறதுனால இந்த 2-3 பழம் போட்டு இடம் தடை போடலாம் செய்வாங்க.
ஆமா, இடம் பத்தாது.
இது திடீர்னு சாப்பாடு செய்தாங்க.
நம்ம கூட மாம்பழம் நிறைய துண்டு கழிஞ்சு கந்தமே மனம் கேட்காத பூரா மாம்பழத்தை துண்ணா இருக்கு, எங்களுக்கு தராத.
நான் ஒன்றுத்தையும் எல்லாத்தையும் 1000 தண்டா கொடுத்தாச்சு. நான் எந்த தடை சொன்னேன்? இங்கே எங்கனா இருக்கிற மாதிரி நான் கூட வீட்டுக்கு ஏற்றும் போயிடலாம். மெட்ராஸ்லேருந்து எங்கடா நான் தர முடியாது. அதெல்லாம் என்னது? சரி போகட்டும். இந்த விருந்தை பார்க்கும் பொழுது
பார்க்கும் பொழுது ஆஹா, இது எப்படி இருக்கு சாமி?
இந்த சாதத்தை பார்த்தியா?
எப்படி இருக்குது?
முத்தை பாதிக்கும் இந்த ஐயா சாதம்
சாதம்.
இதை முன்னே வைத்த பதார்த்தம் வெகு வினோதம். இது எத்தனை வகை என்று என்ன சொல்ல திறமோ?
எத்தனை வகை என்று என்ன சொல்ல உத்திரமோ?
என் அத்தான் விதுரர் வீட்டில் அன்பாயான கழித்த
எனக்கு அளித்த
இந்த சாதத்தை பார்த்தால் கடலிலே முத்தானது இருக்கும்.
பார்த்தால் ஆமா.
அந்த முத்து எந்த நிறத்திலே இருக்கும்?
முத்து தெரியல சாமி, வெள்ளை கலர்.
வெள்ளை வெண்மை நிறம்.
ஆமா
அந்த முத்தையே பழிக்கத்தக்கதாக இருக்கிறது இந்த சாதம்.
ஆமா ஆமா.
ஐயா தேவர்களே, வதிஷ்டரே, வாரும் ஐயா, வந்து உணவு அருந்துங்கள்.
ஆ ஆ ஆ ஆ நீங்க சாப்பிடுங்க சாமி.
நான் உணவு விதுரர் எனக்கு படைப்பதை பார்த்து ஆகாய மார்க்கமாக சதகோடி தேவர்களும் நின்று இதை கண்குளிர ரசித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமா. ஆ தேவர்களும். ஆமா ஆமா சாமி.
சாப்பிட்றீங்களா?
நீங்க சாப்பிடுங்க சாமி, நாங்க இன்னும் பல்லு விளக்கல.
இதை பார்த்தனியா?
ஆ
இட்லி தோசை வடை அது லட்டு
இட்லி தோசை வடை லட்டு.
இன்பமுடனே உண்டு நான் புட்டு. அது இத்தனை வகை என்று என்ன சொல்ல முடியாது. அத்தான் விதுரர் வீட்டில் அன்பாயான கழித்தார்.
வச்சுட்டேன் வச்சுட்டேன். நீ மட்டும் பாரு, வசந்த போய் பார்க்காத, என் கையே பார்த்துன்னு இருக்க.
சாமி இப்ப சாப்பிட்ட பிற்பாடு தான் அப்புறம் நீங்க சாப்பிடணும், சரியா?
ஆ ஆ நாங்க சாப்பிடணும். சரி சாப்பிடுங்க சீக்கிரம்.
சாமி கரத்தாலே வாங்கி சாப்பிடுங்க.
ஆ ஆ சரி.
இந்த விருந்தை அளிக்கிறதை பார்த்தால் ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா குளித்தாலும் உண்பதே அமிர்தமாகும்.
ஆமா. ஆ உண்மை பேசி கூறிட்டாலும் அமிர்தமாகும் முழவாலன்னும் திருவாராயில்
முப்பழம் உடுவான் அன்னம் முகங்கடுத்தில்வாராயில் தப்பிய பசியினோடு கடும் பசி அளிக்கின்றான்.
கடும் பசி ஆகும் தானே.
எதிராளியே நம்ம வீட்டை தேடி வந்துட்டாங்க அப்படின்னா அந்த முகமலர்ச்சியோடு அவங்களுக்கு எது கொடுத்தாலும் கொடுக்கணும்.
வந்துட்டாலும் ஒரு சொம்பு தண்ணி கொண்டு கொடுத்தாலும் ஆ ஆ ஆ ஆக்கி வச்சிருப்பாங்க.
ஆமா, ஒரு ஏழைக்கு அவங்க வீட்டில் கூழ் மட்டும் ஆக்கி வச்சிருப்பாங்க. ஆனா அந்த கூழில போட்டு கரைச்சி கொடுக்கறதுக்கு உப்பு இருக்காது.
ஆ குடிக்கிறதுக்கு உப்பு கூட இருக்காது, வழி இல்லை.
அதை வாங்கிறதுக்கு அவங்களுக்கு வழி இல்லை. அந்த உப்பு இல்லாத கூழை கொடுத்தாலும் உள்ள அன்போடு நாம் கொடுத்தோமே ஆனால் அந்த அந்த உணவை சாப்பிடுகிறாங்களே அவங்க வயிற்றிலே சென்று அந்த உணவு ஒட்டும்.
உள் அன்போடு. ஆனால்
இல்லை என்றால் அந்த உணவு தங்காது.
ஆமா தங்காது.
இது மாதிரி ஒரு அன்பை ஒரு வயதான பாட்டி தெருவிடமாக அதாவது பசியின் கொடுமையினால் அமர்ந்திருந்தாங்க.
ம் ஆ ஆ ஆமா.
உன்ன மாதிரி ஒரு அந்த அதாவது இறக்க குணம் உள்ள மனிதன் அந்த வீதி மார்க்கமா வரும்பொழுது அந்த பாட்டியை பார்த்து கேட்கிறாரு, அம்மா என்னம்மா நீங்க தனியா இங்க இருக்கிறீங்களே, ஏம்மா உங்களுக்கு வீடு கிடையாதா, உங்களுக்கு பிள்ளைங்க கிடையாதா அப்படி கேட்கும்போது, ஐயா
ஆ ஆ உள்ள மனுஷன். ஆ ஆ ஆமா. அம்மா. ஆ தனியா அங்க இருக்கிறீங்களே? ஆமா. பிள்ளைங்க கிடையாதா? ஆ சைலேஷ், இன்னும் கொஞ்ச நேரம் இருந்து சந்திரபூஜை சேவையை பார்த்துட்டு போங்க, பேசாதீங்க.
இன்னும் அவங்களுக்கு இது நாடகமே தெரியல விவரம்.
இது சாமி கையில சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு போங்க, இருங்க.
அப்படி அந்த பாட்டியை கேட்கும்பொழுது, ஐயா அதாவது ஒரு புள்ள பெத்தா உரியில சோறுன்னு சொன்னாங்க.
ஆமா. ஆமா. உரியில சோறு.
நாலு புள்ள பெத்தா நடுத்தருவுல தான் சோறுன்னு சொல்லுவாங்களே, அது எனக்கு அடுத்ததுதான்.
நடுத்தருவுல சோறு.
4 ஆம்பளை பிள்ளையா நான் பெற்றெடுத்தேன்.
பெற்று எடுத்த
ஒரு பிள்ளை வச்சு கூட எனக்கு ஒரு வேளை சாப்பாடு போடல, அவங்களுக்கு நான் பாரமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னை வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க.
சாப்பாடு இடல, ஆமா. சொல்லி ஆமா.
நான் வந்து 2-3 நாள் ஆகுது, சாப்பிட்டே 3 நாள் ஆகி போச்சு.
ஆகுது. 3 நாள் ஆகி போச்சு.
காதுல இருந்து பசியில அடைக்குது, அதனால இங்க உட்காந்துங்கிறேன் ஐயா அப்படின்னு கேட்கும்போது, பணம் இருக்கிறவனுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் வராது, இல்லாதவனுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் வரும்.
அடைக்குது. ஆமா. சொல்லும்போது ஆமா. ஆமா.
ஈக குணம் எவனுக்கு இருக்குதோ அந்த ஆளு தான் தர்மம் பண்ணுவாங்க இல்லையா?
ஆமா. ஆமா.
சரி பாட்டி என் வீட்டுக்கு வாங்க அப்படி என கருதி அந்த பாட்டியை அவங்க வீட்டுக்கு கொண்டு போய் உள்ள இட்டுன்னு போகல இல்லையா?
வாங்க. கருதி ஆமா. விருந்துண்ண. ஆமா.
திண்ணையில அமர சொல்லி உள்ள போனான்.
திண்ணையில அமர வச்சு போய்
அங்க போன உடனே அவனுடைய மனைவி பத்தி அவனுக்கு தான் தெரியும்.
அவனுக்கு தான் தெரியும்.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த பாக்கியம் இல்லையா?
பாக்கியம்.
இருந்தி முகந்திருத்தி ஈரோடு பேன் வாங்கி அந்த மனைவி ஆனவள் அங்கே பெருக்கி கொண்டிருக்கிறார்.
முகம் நிறுத்தி ஏரோடு பெண் வாங்கி பெருக்கி கொண்டிருக்கிறாங்க.
பெருக்கி கொண்டிருக்கும் போது அவன் போனான் உள்ள, ஏவா வாங்க, ஐயோ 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 ஐயோ, எந்த நேரமும் கஷ்டப்பட்டு ஏன் வேலை ஒண்டியா செஞ்சு கிடக்குறேன், நான் எதுக்கு இருக்கிறேன் அப்படி தொடப்பு கட்டையை பிடுங்கணும்.
ஏமா வா, என்ன எந்த நேரமும் கஷ்டப்படுற, செஞ்சு கிடக்குற இருக்கிற. ஆமா.
பிடுங்கி நீ உக்காரு நான் பெருக்கிறேன் அப்படி பெருக்கி தள்ளணும்.
உட்காரு, பெருக்கிறேன். இவன் பெருக்கு தள்ளி
குப்பையை பெருக்கி தள்ளிட்டு அந்த அவங்க மேல வேர்வை வந்திருக்கு பாரு, இந்த ஒரு துணியை எடுத்தாந்து வேர்வை ஒத்தி ஒத்தி எடுக்கிறான்.
வேறு வந்துருந்தது பாரு. ஒரு வேறு துணியை.
ஐயோ ஐயோ இம்மா கஷ்டமா நீ வேலை செஞ்சு கிடக்குறிய, நான் எதுக்கு இருக்கிறேன் அப்படி சொல்லும்போது அந்த அம்மா போய் கண்டுபிடிச்சிருந்தாங்க.
ஆமா.
சோழியும் கும்பிடியும் சும்மா ஆடுமா, என்னைக்கு இல்லாத திருநாளா நம்ம ஆம்படியா நம்மளுக்கு இம்மா உபகாரம் செய்யறான்னா நம்மளால இவனுக்கு ஏதோ காரியம் இன்னைக்கு ஆக வேண்டியது, அதனாலதான் இவ்வளவு பணிவிட நமக்கு செய்யறான் அவனா வழியை வந்து அப்படின்னு என்ன வேணும் அப்படின்னு கேட்டாங்க.
ஆடாது ஆடாது. காரியம் ஆக வேண்டியது இருக்குது, நமக்கு செய்யறான். அப்படின்னு கேட்டாங்க.
கேட்ட உடனே இந்த மாதிரி வயசான அம்மா ஒருத்தவங்க வந்திருக்காங்க, பசியால இருந்தாங்க, எனக்கு மனம் தாங்கலை, அவங்களை கொண்டாந்து திண்ணையில உட்கார வச்சுக்கிறேன், எனக்கு போடுற சாப்பாடு அதை பாதி சாப்பாடு கொடுத்தா அவங்களுக்கு கொண்டு போய் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னோடனே ஆடினால் ஓடினால் தாடினால் பழ முறத்தை எடுத்துக்கின்னு ஓடிக்கினே இருக்கிறான்.
ஆமா. தாங்களே அமர வச்சா. ஆமா. பசி ஆறிடும். ஓடுறான், எத்துறாங்க.
பழ முறத்தை எடுத்துக்கினா என்னன்னு தெரிஞ்சுடா, உனக்கு போடுறதே தெண்டை சோறு, நான் சம்பாரிச்சு அந்த போட்டு கிடக்குறேன், உனக்கு ஓய்த்துறதுக்கு நீ இன்னொரு ஆளை தந்து விட்டுட்டா அவங்களுக்கு யார் சாப்பாடு போடுறது அப்படின்னு முறத்தால் அடிச்சுக்கினே போய் 3 தெரு வரைக்கும் போய் விட்டுட்டு வந்துட்டான்.
ஆம்படியானா என்ன சோறு? ஆமா. இட்டாந்து விட்டா சாப்பாடு போட்டு அடிச்சு தேத்தி போய் தள்ளி தேத்தி தள்ளி விட்டா.
விட்டுட்டு வந்தாங்களே இந்த அம்மா நாயா உட்காந்துருந்தாங்க. கேள்வி வந்து தொலை, வந்துட்டு ஓய்த்ததுக்கு இங்கே சாப்பிட்றதுக்கு, சரி வந்தது வந்துட்டு வா அப்படி உள்ளே இட்டு போய் இந்த மாதிரி அமர செய்து இலை போட்டு உக்கரியோடு சாப்பாடு போடுறாங்க.
கேள்விய வந்து தொலை சாப்பிட்றதுக்கு இந்தா இட்டு போய் அமர செய்து இலை போட்டு போடுறாங்களாம்.
அந்த சாப்பாடு போகும்போது அந்த அம்மாவுக்கு 3 நாளாக சாப்பிடாதவங்களுக்கு எப்படி இருக்குதான்?
செம பசி, அதை எடுத்து சாப்பிடணும்.
கண்ணெடுக்க நானுதே காண கண் கூசுதே.
காண கண் கூசுதே.
அந்த அம்மாவுக்கு 3 நாளா சாப்பிடாதவங்களுக்கு கண்ணு பஞ்சாஞ்சு போயிருக்குதுன்னு சொன்னாங்க.
ஆமா.
ஆனா அன்பில்லாத விருந்தை பார்க்கும்போது அந்த விருந்தை பார்ப்பதற்கு கண்ணு கூசுதான், திறக்க முடியல.
பார்த்த உடனே ஓ கண்ணு கூசுதான்.
சரி கண்ணை மூடிக்கணும் கூட பசியாட கொடுமை எத்து 4 ரூபா போட்டுக்குவோம் அப்படின்னு கண்ணை மூடின்னு கையால் எடுக்கலாம் பாக்குறாங்க.
கண்ணு மூடிக்கின்னு. ஆமா. கையால சாப்பிட்டுருவோம்.
கையெடுக்க நாடுதே,
கையெடுக்க நானுதே.
என் கை எடுக்கிறதுக்கு அது வரலையா, அந்த உணவை சாப்பிட்றதுக்கு கையால் எடுக்கிறதுக்கு வரல.
அவங்களுக்கு. ஆமா. இப்படி எடுக்க முடியல, வச்சுட்டா.
ஏய் அந்த மாதிரி அன்பு இல்லாத விருந்தை பார்த்துட்டு இதை சாப்பிட்றதை விட நான் விஷம் சாப்பிட்டுட்டு இறப்பதே மேலு அப்படின்னு அந்த அம்மா என்ன செய்தாங்க, சொல்லாத புறப்பட்டு அவங்க ஏன் வீட்டுக்கு வந்துட்டாங்க.
விருந்தை பார்த்துட்டு ஆ ஆமா வீட்டுக்கு போட்டாங்க. அது போடி இல்லாம இல்லாது அன்போடு வைத்திருக்கிறார்கள்.
ஆனால் அப்படி இல்லாது எங்கள் அத்தான் எனக்கு அன்போடு வைத்திருக்கிறாங்க இல்லையா? இந்த உபயதாரர்களும் திடீர்னு இந்த நாடகத்தை வச்சுட்டு ஏதோ நம்ம சொன்னன்றதால அவங்களால முடிஞ்சதை உடனே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஆமா ஆமா, இந்த ராத்திரில போய் பொங்கல் வச்சு வந்துக்கிறாங்க பாரு, அதே பெரிய விசேஷ சாமி. ஆ ஆ ஆ ஆ நன்றி.
அது மாதிரி அப்பேற்பட்ட இந்த உபயதாரர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. அத்தான் அதோ அருகாமையில ஓரமா ஏதோ இருக்கு, என் கண்ணுக்கு சரியா தெரியல, அது
ஆ
அது புல்லரிசி கஞ்சி.
என்னது ஏன்னு பாரு. சரி, நீங்கள் இதை சாப்பிடுங்களா அத்தான்?
ஐயோ, இதை சாப்பிடக்கூடாதுங்க.
என்னங்க
இது உங்க தாங்க உங்களுக்காக ஏற்பாடு செய்த உணவு, நீங்கள் சாப்பிடுங்க.
நீங்க சாப்பிடுங்களா?
நீ சாப்பிடு சாமி, நீ சாப்பிடு சாமி.
இல்லை சாப்பிடுங்களா?
சாமி எனக்கு ஒரு பிரார்த்தனை சாமி.
என்ன?
சின்ன வயசுல எனக்கு ஒழுங்கா பேச்சே வராதா சாமி.
ஆ ஆ
அதனால எங்க அம்மா வேண்டிக்கிறாங்க, உன் கையால பகவான் எனக்கு ஒரு வாய் சோறு ஊட்டுறா, அப்போ உன் கையால பகவான் எனக்கு ஒரு வாய் சோறு ஊட்டுறா, உனக்கு சரியாயிடும்ல அப்படின்னாங்க.
பகவானை எப்ப நீ நேரா பாக்குறியோ சாப்பாடு ஊட்டிடுறா, சரி ஆயிடும். சரி.
அதனால அந்த பேச்செல்லாம் வந்துடுது.
ஆ
பகவானை காண நானும் தேடிங்கிறேன், கிடைக்கல அவரு.
சரி.
அதனால இப்ப நீங்க வந்துட்டீங்க, ஒரே ஒரு வாய் உங்க வீட்டுக்கு ஊட்டிடுறேங்க உங்களுக்கு.
ஆ சரி ஆகட்டும்,
இவரு உங்களை எப்போ பார்க்கணும்னு தெரியாது.
சீக்கிரம்
பகவானுக்கு நிறைய எடுத்து ஊட்டினா தான் சாப்பிடுவாரு.
பாருங்க.
நாலு போதுமா? 5 வாய் பெருசாகுது அவருக்கு. பகவானே, பகவானுக்கு ஊட்ட போறேன், கோவிந்தா போடுங்க, உங்களுக்கு எல்லா புண்ணியம் வந்து சேரும்.
ஆ போய்தா பாருங்க.
கோவிந்தா கோவிந்தா.
நல்லா வாய் தர வாய் தரணும். 3 முட்டாய் ஒரே முட்டாய் போட்டு வாங்குறான். அதான் இந்தாருங்க.
ஆண்டவா, நான் இதை அருந்தக்கூடாது ஆண்டவா, நீங்கள் சாப்பிடுங்க.
இதுதான் ஏன் என்ன காரணம்? ம்
ஏனென்றால் எனக்கு சிறிய வயது முதற்கொண்டு எனக்கு குன்ம வலி இருக்கின்றது.
சரி.
அதனால் இந்த உணவெல்லாம் நான் எடுத்துக்கொள்ளக் கூடாது.
ம் ம்
எனக்கென்று புல்லரிசி கஞ்சி இருக்கிறது, அதை தான் நான் உண்ண வேண்டும்.
இந்த உணவுல ஏய் தண்ணி எடுத்தா கை கழுவு.
நான் இதை அருந்தக்கூடாது. ஏங்க சார்?
எங்க அத்தான் சாப்பிடாத சாப்பாடு எனக்கு என்ன கை கழுவு.
ஆண்டவா வேணாங்க.
ம் நீங்கள் சாப்பிடாத உணவு எனக்கு தேவையில்லை.
ஆண்டவா
நீங்கள் எந்த உணவை அருந்துகின்றீரோ அதே கஞ்சி மட்டும் எனக்கு போதும்.
அருந்துகின்றேனோ?
உங்களுக்கு வேணாம் எடுத்துடலாமா?
ஐ
நான் புல்லரிசி கஞ்சி தான் அருந்துகிறேன்.
ம் பின்னாடி யாரு ரெடியா இருக்குதாடா?
அது வேண்டுமா உங்களுக்கு?
இல்லையா?
ம்
மாதிரி
இரு,
எங்கம்மா சக்கரம் சங்கு ஏன் வாசிங்கிறீங்க?
சீக்கிரம் சீக்கிரம்.
தெரியல. இல்லையா? இல்ல தேவையில்ல, தண்ணி தான்.
ஏன்ட்ட வில்ல கொடு
வாழைங்க
கத்தி ஒண்ணு
கத்தி அவங்க கையில இருக்குமா? மாட்டியா? கரெக்டா கை இது உள்ள விடு, அத்தனை விடு, கை நல்லா நீட்டணும்.
தான் வரியுது வரியுது, மடக்கி பிடிங்க.
ஏத்து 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 ஏத்து.
கோவிந்தா நாராயணா கோவிந்தா கோவிந்தா. ஐயா கண்டேன் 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 மாதவா.
கண்டேன் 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 கண்டேன்.
கோவிந்தா நாராயணா.
போய் ஏந்தி ஊனி மூணு சொல்லு. ஏந்தி ஊனி மூணு.
ஐயா கண்டேன் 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 மாதவா. ஐயா கண்டேன் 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 ராகவா. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஐயா கண்டு கொண்டேனே.
ரூபகம் ரூபகம்.
ஐயா காரணமாகிய மூலாதார பொருளை கண்டு கொண்டேனே.
மூலாதார ஜோதியை
அந்த காரணமாகிய மூலாதார பொருளை கண்டு கொண்டேனே. கோவிந்தா கோவிந்தா
அத்தான்,
கோவிந்தா.
இந்த புல்லரிசி கஞ்சியை எனக்கு நீங்கள் வழங்கும் பொழுது என் இரண்டு கரங்கள் அது வழிந்து ஓடிய பொழுது என் இரண்டு கரங்கள் பற்றவில்லை அது வழிந்து ஓடுவதை பிடிப்பதற்கு.
வழங்கும் பொழுது ஆஹா ஆமாம் ஆஹா ஆமாம்.
ஆமா
ஆகையால் என்னையும் அறியாமல் மேலும் இரண்டு கரங்கள் ஓடி வந்து அந்த புல்லரிசி கஞ்சியை வதித்து பிடித்து நான் உண்டேன்.
ஆகையால் அறியாமல் ஆஹா ஆமாம் ஆமாம்.
ஆனால் என்னுடைய சதுர்பூஜ சேவையை நீங்கள் பார்த்தீர்கள்.
அதனால் கண்டிப்பா
உங்களுக்கு எதற்காக அந்த குன்ம வலி?
என் சிறிய வகையிலே அந்த குடும்பம்.
போன பிறவியிலே நீங்கள் யமதர்மனாக பிறந்தீர்கள். அந்த பூவனா யமதர்மனாக பிறந்திருக்கின்ற பொழுது அங்கே மாண்டவ ரிஷி என்று சொல்லும்படியான ஒரு பிள்ளை,
ஆமா ஆஹா ஆமாம் பிள்ளை.
ஆமா
அவன் சின்ன வயதிலே ஒரு பிள்ளைக்கு 12 வயது வரைக்கும் ஒரு பிள்ளை தவறு செய்கின்றானே, ஆனால்
ஆமா
ஆனால்
அவன் செய்கிற பாவமும் புண்ணியமும் பெற்றெடுத்த தாய் தகப்பனுக்கு போய் சேரும்.
கண்டிப்பா
போய் சாரணும்.
12 வயசுக்கு மேல செய்கிற பாவ புண்ணியம் தான் செய்ய யார் செய்யறானோ அவனை தாங்கும்.
ஆ
அவங்கள தாங்கும்.
11 வயது இருக்கும் பொழுது அந்த மாண்டவ ரிஷி இருக்கும் பொழுது அவன் ஒரு தும்பியை பிடித்து
ஆ இருக்கும் பொழுது சரி
ஆமா
அது வாலிலே ஒரு துப்பலை சொருகி பறக்க விடுத்தான்.
ஓஹோ
அதற்காக அவனை அழைத்து யமனாக இருந்த நீங்கள்
அழைத்து ஆமா
நீங்கள்
ஆணி கழிவிலே ஏற்றி நரக வேதனையிலே
ஆஹா
ஆமா
அவனை ஈடுபட செய்தீர்கள்.
சரி
ஈடுபட செய்தீங்க.
அவன் இதை அறிந்து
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 எப்போது இப்பேற்பட்ட அநியாயத்தை செய்தீரோ
ஆ
செய்தீரோ
அடுத்த பிரிவிலே சந்திரகுலத்திலே நீங்கள் பிறந்த நாளிலே இருந்து குன்ம வழியிலே வயிற்று வலியிலே துடிக்கும்படியாக சாபத்தை கொடுத்தார்.
பிறந்து வயிற்று வலியோடு சாபத்தை கொடுத்தார்.
அதன் பிரகாரம் நீங்கள் அந்த சாபத்தை பெற்று எப்பொழுது நீங்கும் அப்படி என்றால் பகவானுடைய சதுர்பூஜை சேவையை எப்பொழுது பார்க்கிறோ
சரி ஆ
ஆமா,
பார்க்கின்றனோ
அப்பொழுது அந்த குன்ம வியாதி நீங்கும்.
எவ்வளவு குடும்ப
அனைத்து குன்மிய வியாதியும் எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் இந்த மனதால் குடும்பத்திலே பலவிதமான சச்சரவு சஞ்சலங்கள் இருந்தாலும் இந்த பகவானுடைய சதுர்புஜ சேவையை பார்ப்பவர்களுக்கு அது படிப்படியாக குறையும் என்பார்கள்.
எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும். ஆமா, சஞ்சலம். ஆமா. சேவையை. ஆமா. கண்டிப்பா சாமி.
என்னுடைய சதுர்புஜ சேவையை நீங்கள் பார்த்தபடியினால் இன்றிலே இருந்து என் ஆழ்வாராக விதுர ஆழ்வார் என்று சொல்ல முடியாத பட்டத்தை உங்களுக்கு அத்தான்.
ஆமா. ஆ.
சரி, நேரமாகிவிட்டது.
ஆ.
நான் ராஜபேட்டைக்கு செல்ல வேண்டும்.
ஆ.
நான் சென்று வருகிறேன்.
போயிட்டு வாங்க. உபயதாரெல்லாம் முத வாங்க. உபயதாரு நாட்டாமக்காரு வாங்க. பகவான் கையில பிரசாதம் வாங்கிட்டு போங்க. சீக்கிரம் சீக்கிரம் ஓடியாங்க. வாங்க, யார் வேணா வரலாம், வாங்க. பெரிய வாங்க. கையில் சும்மா வாங்கக்கூடாது, கையில காசு கொடுத்து வாங்கணும். வாங்க.
லைனா நில்லு வாங்கப்பா.
லைனா வாங்க, லைனா வாங்க, லைனா வாங்க. நேரம் ஆயிடும், அடுத்து நாடகம் இருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.